புரிய வைத்திருக்கிறோம். இப்பொழுது கடுங்கோபத்திலே இந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள். அதனாலே இப்பொழுது இந்த போராட்டம் முன்னை விட
தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவின் சமூக நீதி கொள்கையில் முதல் கட்டம் வன்னியர்களை குடிகாரர்களாக மாற்றுவது, அடுத்த கட்டம் அவர்களை கல்வி அறிவற்றவர்களாகவும் நாடோடிகளாகவும் சிந்திக்க திறனற்றவர்களாகவும் மாற்றுவது. இதுதான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பெரியார் கொள்கை வந்த, அண்ணா கொள்கை வந்த, கலைஞர் கொள்கை வந்த தற்போதைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் கொள்கை. வன்னியர் சமுதாயம் குறித்த கொள்கை இலக்கு இதுதான். இதுபோன்று மருத்துவர் ஐயா அவர்கள் சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். இதற்கு மேலேயும் திமுகவை நேரடியாக விமர்சனம் செய்ய முடியாது. உண்மையிலேயே அவர்களுக்கு வன்னியர்கள் மீது அக்கறை இருந்தால், சமூக நீதி மீது அக்கறை இருந்தால் உடனடியாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் இவர்கள் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை. நிச்சயம் இதற்கு காலம் பதில் சொல்லும். மருத்துவர் ஐயா தலைமையில் ஒரு கூட்டம் எழுச்சியோடு வரும்போது அன்று உணருவாய். நிச்சயம் வெல்லும், வன்னியர் சமுதாயம் ஒன்றுபடும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைன்னா ஏன் பிடிக்கலைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.
இதிலே அதற்கு இப்பொழுது இருக்கின்ற இளைய சக்திகள், இளைஞர்கள் ஆர்வமாக துடிப்போடு இருக்கிறார்கள். அதனாலே ஏனென்றால் அவர்கள் இவ்வளவு நாள் வஞ்சிக்கப்பட்டது, ஏமாற்றப்பட்டது யாரால் எதனால் என்பதை தெரியாமல் இருந்தார்கள். இப்பொழுது அவர்களுக்கு நாங்கள் புரிய வைத்திருக்கிறோம். இப்பொழுது கடுங்கோபத்திலே இந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், மாணவர்கள் இருக்கிறார்கள். அதனாலே இப்பொழுது இந்த போராட்டம் முன்னை விட கடுமையான போராட்டமாக இருக்கும் என்று இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.